கானகத்தில் பாட்டு பாடும்
ஹலோ,
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, சாமி யாரையா?
கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே, காவல்காரனே, காவல்காரனே.
நான் காவல்காரங்க, நீங்க யாரு?
அடியன் ஒரு பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரியா?
ஆமையா,
பிரம்மச்சாரினா என்ன சாமி?
பிரம்மச்சாரி என்றால் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லக்கூடிய மூன்று வித ஆசையை வெறுத்தவன் நான்.
ஓஹோ, நஷ்டிக பிரம்மச்சாரியா?
ஆ, நைட்டிக பிரம்மச்சாரி
இந்த மூணு ஆசையை வெறுத்துட்டீங்க.
கிடையவே கிடையாது.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அடியேன் மேலூர் வந்து வருகிறேன்.
மேலூரா?
ஆமையா,
மேலூர்னா அவர் முனியாண்டி மயனா?
ஏய், மேலூருக்கும் கூட அவர்தான் உனக்கு பொருத்தமானது. ஏய், முனியாண்டிக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
மேலூர்னு சொன்னேல.
முனியாண்டிக்கு எனக்கு ஒரு வகையில சம்பந்தம் இருக்கு. அதுக்காக நீங்களா ஒரு உறவு முறை வச்சுக்கிட்டு முனியாண்டி மேல கேட்கலாமா? முனியாண்டிக்கு ஒரு வகையில நான் மருமகன்.
மருமை
ஆமா, நீங்க முனியாண்டி எந்த முனியாண்டி சொன்னீங்க நீங்க?
மே முனியாண்டிக்கு மருமை தான் அவர் மகளை கட்டினவரா?
ஏய் சும்மாரியா, முனியாண்டி என்பவன் முனீஸ்வரன், ஈஸ்வரன் என்று சொல்லக்கூடியவன் சிவன்.
ஆமா, நான் ஈஸ்வரன் சொல்லல.
அப்புறம்
மேலூர்ல பருத்தி பால் கடை வச்சிருக்காருல்ல,
பருத்தி பால் வாங்கி உன் வாயில ஊத்துறாங்க.
ராமதாஸ் வாயில ஊத்துங்க, என் வாயில ஊத்தாம.
மேலூர்ல பருத்தி கடை வைக்கிற முனியாண்டிக்கு எனக்கு என்ன இங்க பாரியா, நீ எந்த மேலூர் சொல்ற?
என்னங்க மேலூர் தெரியாதா?
என்ன மேலூர் தெரியாதா?
மாட்டுத்தாவணி ஒத்த கடை மேலூர்.
அட இந்த மேலூர் சொல்றியா? நான் சொல்றது மேலே இருக்கக்கூடிய ஒரு மேலியா மேலூர், அதாவது சத்தியலோகம். அதாவது ஏழு பதினாலு லோகங்கள் சொல்லுவாங்க.
ஆமா,
அதுல பதினாலு லோகம் என்ன தெரியுமா? கீழ் உலகம் ஏழு, அதலம் விதலம் சுதலம் நிதலம் ரசாதலம் தராதலம் பாதாளம் என்பது கீழ் உலகம் ஏழு.
ஏழு ஏழு
ஏழு வந்துருச்சா? இப்ப மேலுலகம் என்பது பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், தனலோகம், சிவலோகம், மகாலோகம், சத்தியலோகம். அந்த சத்தியலோகம் உலகத்தை மேல் உலகக்கூடிய ஒரு அந்த லோகத்திலே நாங்க இருக்கிற இடம். அதைத்தான் மேலூர்னு சுருக்கமா சொன்னேன்.
சுருக்கிட்டீங்களா?
ஆ,
ஆமா, இப்ப திருச்சிராப்பள்ளியை சுருக்கி, கோயம்புத்தூரை சுருக்கி, அதே மாதிரி முதுகுளத்தூரை முதுவைட்டேன்.
திருச்சி, கோவை, முதுவைன்றோம். அந்த மாதிரிதான் பரமக்குடிய பரமன்றோம்ல.
பரம இந்த மாதிரி சுருங்க சொல்லி விளங்க மாட்டேன்.
அதே தான் ஒவ்வொரு வார்த்தையில ரொம்ப எல்லாத்தையும் விழாவாரியா போயிட்டு இருக்கக்கூடாது.
இப்ப நான் கேட்கிறேன், மேல ஒருத்த சுருக்கி மேலூர், அப்ப பூலோகத்தை சுருக்கினா பூலூரா?
கேளுங்க நீங்க. ஆமா, உங்க வாயில நல்ல வார்த்தை வராதையா? மேலகத்து சுருக்குனா மேலூர், அதன பூலோகத்து சுருக்குனா
பூலூர்
இது என்றுமே புகழூரியா, இது என்றும் புகழூர். நீங்க நினைக்கிறது விதம் தவறு. எதிர்ப்பதம் என்பது சரியா இருக்கணும். பூரா படித்த மாணவிகள் மாணவர்கள் நிறைய பேர் உட்கார்ந்துருக்காங்கல்ல.
இருக்காங்க.
எதிர்ப்பதம் என்பது எப்படியா சொல்லணும்? இப்ப இன்பம் அப்படின்னா அதுக்கு எதிர்ப்பதம் என்ன?
எப்படி? துன்பம், பகல், பள்ளம், தாழ்வு, பணக்கார, செலவு, இறப்புன்னு ஒண்ணு இருக்கு, மரணம்.
இரவு என்றால் மேடு என்றால் உயர்வு என்றால் ஏழை என்றால் வரவு என்றால், ஆக பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா, ஜனனம் என்று இருந்தா, அப்ப மேலே என்றால்
வேலைக்கு எதிர்பார்த்தா கீழே
அப்ப நான் மேலூர்னா என்ன சொல்லியிருக்கணும்?
கீழூரா?
அப்புறம் பூ மூணா போட்டுக்கிட்டு இருக்க.
மேலூர்ல இருந்து கீழூருக்கு வந்திருக்கீங்க.
பூலோகத்துக்கு வந்திருக்கேன், இதுதான் கீழூர்.
நீங்க வந்தது சேராட்டவா குட்டியானையா? அத பார்த்துதான் கேட்டேன்.
இந்த வாகனம்லாம் கிடையாது. மனிதர்கள் அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுத்துவதற்குரியது இந்த வாகன மார்க்கம். அடியே வந்து வருது ககன மார்க்கமாக.
ககன மார்க்கம்.
ஆஹ் ககன மார்க்கம் யாருக்கும் தெரியாது.
நீங்க வருவது போவது யாருக்கும் தெரியாது.
ஆமா, நாங்களா நினைத்த மாத்திரத்தை காட்சி கொடுத்தால் உங்கள் கண்ணுக்கு தெரியும். அப்படித்தான். அது வரைக்கும் நீங்க கண்டுபிடிக்க முடியாது.
இப்ப
அதுக்கு வேற அஷ்டமா சித்துக்கள்.
இப்ப எல்லா இறைவனுக்கும் வாகனம் இருக்கு.
ஆமா.
இப்ப நீங்க சொன்னீங்களே ஈஸ்வரன், அவருக்கு என்ன வாகனம்?
ம் சிவனுக்கா? அவனுக்கு காளை வாகனம்.
காளை வாகனம்.
ஆமா.
ஹரிஹர சுதன் ஐயப்பனுக்கு புலி வாகனம்.
புலி வாகனம். ஆ.
அம்மனுக்கு தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு விநாயக பெருமானுக்கு மூஷிக வாகனம்.
சிங்க வாகனம். மயில் வாகனம். மூசிக வாகனம்.
அதே மாதிரி ஐயனாருக்கு யானை வாகனம்.
யானை வாகனம்.
ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு வாகனம் இருக்கு.
ஆமா, கருப்பனுக்கு குதிரை வாகனம்.
குதிரை வாகனம். உங்களுக்கு அப்ப நீங்க எதுக்குமே பயன்படுத்துறது இல்லை.
மகாவிஷ்ணுக்கு கருட வாகனம். நாங்கள் எனக்கு காற்றே வாகனம்.
வருவது போவது
யாருக்கும் தெரியாது. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அஷ்டமா சித்துக்களை கற்றிருந்தவர்கள்.
சித்துக்களை கற்றவரா?
ஆ, எட்டு வகை சித்தியா?
இப்ப மாயாண்டி சித்தர் என்று சொல்வார்கள், அவரும் சித்தர் தான்.
ஆமா, அவரது சித்தர், சித்துக்களை கற்றறிந்தவர்கள்.
சூட்டுக்கோள் ராமலிங்கம் சித்தர் சித்தர்.
சூட்டுக்கோடு ராமலிங்க சுவாமி அவர் சித்தர், சோமப்பா சாமியும் சித்தர், மூக்கையா சுவாமி சித்தர், ஸ்ரீமத் ரெட்டி சுவாமி சித்தர், பாம்பன் சுவாமிக்கு சித்தர், கத்தரிக்காய் சித்தர்.
ஆ திருப்புவனத்துல கத்தரிக்காய் சித்தர்,
எத்தனை இருக்காங்க? பக்கத்து சாக்கடை சித்தர்லாம் இருக்கா?
பாம்பாட்டி சித்தர்.
அழுகடி சித்தர் இருக்கா?
ஆ ஆ
இடைக்காட்டு சித்தர் இருக்கா? சித்தர்கள் வந்து பதினெட்டு வகை. அதை காட்டி முதல் நூத்தி எட்டு பேர் இருந்தா இந்த கணக்கு மட்டும் தான் பதினெட்டு.
ஆ
சரியா?
ஆமா. உங்க பேரு?
என் பெயர் நாரத மகரிஷி.
நீங்க தானா?
நான் தான் நான் தான்.
நாரத மகரிஷியா?
ஆமா,
நீங்க போகாத பொம்பளையே கிடையாது.
நல்லா வாயில மகா வரப்போகுது. பேசுற பேசுற என்ன பேச பேசுற? அவர் போகாத பொம்பளை. ஏங்க இருக்கிற மாமன் தான் அப்படி கேட்கிறேன்னா படிச்சால அப்படிதான் கேப்பாரா? நீங்க போகாத பொம்பளைன்னா நாராயண. இப்ப ஒண்ணு கிடையாது. இப்ப ஒரு படிச்சால தானே, இப்ப வீதி வழியா ஒரு பெண்ணு நடந்து வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பெண்ணை பார்த்து, அம்மா உன்னை பார்த்தா பசு மாதிரி இருக்குமா அப்படின்னு சொன்னா அந்த பெண் என்ன நினைப்பா தெரியுமா? கோமாதா எங்கள் குலமாதான்னு சொல்லுவாங்க. பசுவன் மனம் தெய்வமா வணங்குறோம். அதனால மாட்டு பொங்கலை எப்படி எப்படி சிறப்பா வச்சு கொண்டாடுறோம். அப்ப ஏன்னா அது நம்மளோட உழைக்கக்கூடிய ஜீவன், அதை தெய்வமா கருதுற நம்ம நாட்டுல அந்த தெய்வத்துக்கு இணையா நம்மளது ஒரு பாண்டிட்டாரே, இப்படி கூப்பிட்டாரே அப்படின்னு அந்த பெண்ணாகப்பட்டவள் பெருமையை சந்தோஷப்படுவா. அதே பெண்ணை நல்லா பாருங்க, முதல் பசுன்னு கூப்பிட்டா சந்தோஷப்படுவா. அதே பெண்ணை உன்னை பார்த்தா மாடு மாதிரி இருக்குன்னு சொல்லி விளக்க மாதிரி அடிப்பா. ஏன்? மாடும் பெண்ணும் பசுவும் ஒண்ணுதானே. ஆனா சொல்லக்கூடிய வார்த்தை பசு என்ற போது சந்தோஷப்படுறோம், மாடுன்னும் போது வருத்தம். சொல்லக்கூடிய வார்த்தை தாங்க.
இப்ப
எனக்கு அந்த காவக்காரரு ரொம்ப கெட்டிக்காருங்க, நானே மானாளு பத்தி எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எங்க இருக்கிற சில்லற பைய அப்படின்னா இங்க பத்தி வேற மாதிரி நினைக்கிறா. ஏன்னா சில்லறையும் ஒண்ணுது நாணயம் ஒண்ணுதேன்.
அப்ப நாணயம் சொல்லும் பொழுது எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு.
ஓ, அப்ப நாடுகள் தோறும் பாசைகள் வேறு வச்சிருக்கேன்.
சில்லறைன்னு சொல்லும் தேசங்கள் தோறும் பாசைகள் வேறு.
வேண்டா, முந்தா நாள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சென்னை போயிருந்தேன்.
சரி,
தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க, தென்னிந்திய நாடக நடிகர் சங்க எப்படி போகணும்னு ஒரு ஆட்டோ ஓட்டுநரை கேட்டு கேட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, சரி.
அவர் இங்கேயும் தமிழ் பேசுறார், அங்கேயும் தமிழ் பேசுறாரு. அவர் அழகா சொன்னாரு, தென்னிந்திய நடிகர் சங்க தலைநகரம் இல்லையா, தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கா உங்க மாத்தா லெப்ட்ல போய், உங்க மாத்தா சைட்ல போய், உங்க மாத்தா ரைட்ல போன்னு.
எப்படி எப்படி சொன்னாரு? ஏன்னா தமிழ்நாட்டுடைய தலைநகரம் இல்ல, எப்படி பேசியிருப்பாங்க? ஆ ஏண்டா ஒரு முகவரி ஒரு முகவரி கட்டுறதுக்கு மூணு வட்டம் கோத்தா போட்டிருக்கேன் போல. பாத்தீங்களா? எப்படி தமிழ்நாட்டு தலைநகரத்திலேயே தமிழ் என்ன விளையாட்டு விளையாடு பாத்தீங்களா?
சரி, அங்க பரவாயில்ல, திருநெல்வேலி அங்க தமிழ மாத்திட்டேன்.
ஆமா, ஏ எப்படி சொல்றீங்க?
ஏல இப்பதான் வந்தீங்களா, ஏ காப்பி சாப்பிட்டீங்களா, ஏ துட்டு நான் தாரமில்ல, பிறகு உன் பாட்டுக்கு விலகுங்க, உன் பாட்டு.
என்னது ஓ பாட்டுக்கா? நீ பாட்டுக்கு வேற மாதிரி சொல்றியா? கேட்கும்போது வேற மாதிரி கேக்குது. உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
இதுக்கும் தாண்டிடுச்சு தஞ்சாவூர் பக்கம்.
அப்புறம் தமிழ்நாட்டுல இது நெற்களஞ்சியம் உள்ளது.
நம்ம அம்மாவை பத்த நெற்களஞ்சியம், நம்ம அப்பாவை பத்த தாத்தா இருக்கார்ல, அவர் வேஷ்டிக்குள்ள கட்டுவார்ல, அதுக்கு பேர் என்ன?
ஆமா ஆமா, அது கோபியன் கோபன் சொல்லுவாங்க.
கோமனா.
ஆமா, எப்படி?
அங்க வேற பேரு. ஆமா, பேத்தியை கூப்பிட்டு சொல்லுவேன், அடிய கற்பாயி, அந்த கொடியில கிடக்கிற தண்டு தாங்கி எடுத்துட்டு வா,
தண்டு தாங்கியா இன்னொன்னு சொல்லுவாங்க நம்மள.
தடி தாங்கி.
நல்லா இருக்கட்டும்.
இப்படிங்க நீங்க பெண்கள் பசு பசு மாதிரி இருக்கு, நான் பூலோக வாசி பொம்பளைன்னு சொல்றேன்.
இல்ல இல்ல இல்ல, அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா இருந்தாலும் ஆனா அதிகமா என் பிள்ளை பிறந்த உடனே ஏய் என் பிள்ளை இங்கு பேச ஆரம்பிச்சிருச்சார் சொல்லுவாங்க. அந்த மரியாதையான சொல்லு குழந்தையில இருக்கும்போதே வந்துடும். அந்த இங்கு என்ற வார்த்தையை போட்டு பேசக்கூடிய இன்னும் ஒரே ஒரு பகுதி சேரநாட்டு பகுதி, அதை இந்த கோயம்புத்தூர் பகுதி பார்த்தீங்கன்னா சேரநாடு.
கோயம்புத்தூர்.
அந்த பகுதியில இருந்து ரொம்ப மரியாதை. ஏன்னா வாங்கண்ணா, என்னங்கண்ணா இப்பத்தான் வந்தீங்களா அப்படின்னு ரொம்ப மரியாதை பேசுவாங்க. ஆனா அங்கேயும் நீங்க போய் வந்திருக்கீல்ல, அங்கே அங்கேயும் போயிருக்கீங்களா?
அங்கேயும் ஒருத்தர் கேட்டார், ஏங்க இப்படியே வந்தீங்களாக்க, சாப்பிட்டு போட்டீங்களா, சாப்பிட்டு வெத்தலை வாக்கு போட்டீங்களா என்ற அம்மனிய சின்னிய பாளையத்துல கொடுத்துருக்குங்க.
சரி, சாப்பிட்டு போட்டீங்களா? சரி. ஓ, சின்னியம்பாளையத்துல
ரெண்டு மணி கொண்டு வாங்கி போட்டு கொடுத்து போட்டு பார்த்து போட்டு போங்க.
நல்லா இருக்கியா? இப்படித்தான் பலவிதமான வாசைகள் இருந்தாலும் உங்க வாசைங்க ரொம்ப சிறப்பா இருக்கு.
இருக்கட்டும் சாமி, உங்க பேர் நாரதர், அதனாலதான் கேட்டேன், நிறைய பெண்களுக்கு ஆசீர்வாதம் வழங்க போயிருக்கீங்களா?
நாரத மகரிஷி இல்லையா? பெண்கள்கிட்ட ஏன் சொன்னா, ஒரு காலத்துல காயத்ரி, சாவித்ரி, கலைவாணி, அனுசுயா, அகலி, ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, இன்னும் பாதாள நாக லோக கன்னிகள் உள்ளிட்ட எத்தனை பெண்களை நான் பார்த்திருக்கிறேன். அத்தனை பேருக்கும் நான் ஆசீர்வாதம் கொடுத்திருக்கேன். அதனால நான் போகாத இடமே கிடையாது.
அப்போ நீங்க சாவித்திரிலாம் போயிட்டு, சாவித்திரி போயிட்டு, அப்ப ஜெமினி கணேசன் எங்க போனாரு?
நன்மை செய்வதற்காக. ஆமா, என்ன உங்களுக்கு சந்தேகம்? ஜெமினி கணேசன் உங்க மூஞ்சில முன்ன வட்டி சாத்துறேன். எவ்வளவு அங்கே கிடையாது ஜெமினி கணேசன்?
யார் யாரு தேவையில்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல சாமி, அவரு சம்சாரம் தான் சாவித்திரி, ஜெமினி கணேசன் சம்சாரம்.
என்ன சாமி? யார் சம்சாரம்? டேய், நான் அவன் சம்சாரமே முன்னாடி சொல்லணும் இல்லையா? நான் சொல்ற சத்தியவானுடைய மனைவி சாவித்திரி.
ஓ, இந்த இறந்த உயிரை மீட்டு கொடுத்தாங்களே,
சத்தியவானுடைய கணவனாக இறந்து விட்டால் ஒரு வருஷம் சாப்பிடுறது விதி. இருந்தாலும் எந்த போராடி எங்களை ஆசீர்வாதம் கொடுத்தேன். அந்த அடிப்படையில போய் எவ்வளவு போய் புருஷ உயிரை மீட்டி வந்தாலும் அந்த சாவித்திரி கற்பு கரசியா?
பதிவிரத தன்மை கொடுத்தாங்க.
ஆமையா, காயத்ரி மந்திரத்தை கற்றுக் கொடுத்தவன் நான்.
பெண்கள் எப்படி வாழ்ந்துருக்காங்க சாமி.
அதுதான் உண்மை.
ஆனா இதே சத்திய ஹரிச்சந்திர மயான நாடகத்துல பிறக்கும் போதே தாலியோட பிறந்தது யாரு?
ஆமா, அவதான் சந்திரமதி.
சந்திரமதி.
ம், கண்டிப்பா.
உலகத்துல எத்தனையோ ஆண்கள் இருந்திருக்காங்க. இந்த தாலி எதுக்கு ஹரிச்சந்திரன் கண்ணுக்கு மட்டும் தெரிச்சு வேற யாருக்கு தெரியல?
எப்படி அதாவது முப்பிறவி செய்த பழக்கம் இல்லையா?
ஆ
ஏன்னா உள்ளிக தெல்லியராகின்னு ஊழ்விழி மெல்ல நுழைவிடான்னா.
ஆ
ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து கணவன் மனைவியா வாழ்ந்தவங்க வாழ்ந்தவர்கள் இல்லையா?
ஆ
அது இறப்பிலே வந்து தெரிஞ்சதுனால அது எந்த ஒரு நாள் உனக்கு மறுபடியும் கண்ணுக்கு வருதோ அவன் தான் உனக்கு கணவனான்னு சொல்லி அந்த கொடுத்த வாக்கு மறுபடியும் தெரிஞ்சது ஹரிச்சந்திரனுக்கு.
ஆ
அப்ப சாவித்திரிக்கு சாவித்திரிக்கு காயத்ரி மந்திரம்
சரியா? அப்படி பார்த்தா உறவு முறையே மாறும். ஆஹ் ஏன்னா அவள் வந்து அக்காவும் தம்பி ஆயிடுவான்.
ஓ.
ஏன்னா சந்திரனாகப்பட்டவன் யாரு அப்படின்னா சந்திரமதி யாரு? அவள் பேர் சிவச்சந்திரமதி. ஏன்னா சிவனுக்கும் சந்திரனுக்கும் உற்பத்தியாக பிறந்தவள். அது இவன் யாரு? சந்திரனாகப்பட்டவனுக்கு ஹரி என்ற மகாவிஷ்ணு பிறந்தவன். அப்படி பார்க்கும் பொழுது இரண்டு பேரும் தம்பி அக்கா தம்பி வந்துடும் முறை இருந்தாலும் அங்க என்ன உறவு வருது அப்படின்னா ஏற்கனவே ஒருத்தர் இங்க கேட்ட சாபம், அந்த சாபம் வந்து பரிவர்த்தனை வந்தாலும் பின்னாலே பரிகாரமாக தான் வந்தது கணவன் மனைவியாக.
ஏன் இதை கேட்கண்டா?
கேளுங்க.
இந்த உட்காந்துருக்கல ஏழு காண்ட பார்த்தோம்.
அம்மா நல்லவங்களை சும்மாவாது அந்த சங்கு அங்கேயும்
திரு சங்கு. ஆமா, பழனி பட்டி ராமையாண்டா போதும், உயிர் போயிடும்.
அம்மா உயிர் போகும். அவரு போயிருச்சுயா
இருக்கட்டும். எங்க நாடக பிரியது வணக்கம்ப்பா.
அன்னைக்கு. அம்மா அவர் தமராக்கி அங்க வருவார், தம்பு ரத்தி வருவார்.
இருக்கட்டும் சாமி, அது ஒரு இருக்கட்டும். உங்களுக்கு தொழில் என்ன?
சொல்லுங்க. இது கலகம் செய்வது.
நல்லா இருக்கிற ஊர்கள்ல சண்டை இழுத்து விட்டு போறது.
ஏ பேச குறையா முதல்ல விட்டு. சண்டைன்றது வேற, கலகம்ன்றது வேறயா. சண்டை என்பது ஊருக்குள்ள ஒருத்தர் ஒருத்தன் கல் எடுத்துக்கிட்டு கம்பு எடுத்துக்கிட்டு அடிச்சு பிடிச்சி தெரியும், அதுக்கு பேரு சண்டை.
ஆ
நான் அப்படிப்பட்ட சண்டைகள் கிடையாது. நான் சொல்லி சொற்கலகம், நற்கலகம். அது கலகமா சண்டை
ஆரம்பம்
முடிவுல முடிவில்
மாதிரி தெரியும். அதாவது மூத்தோர் சொல்லு முதலீட்டாய் முன்னை துவர்க்கும்.
பின்னாடி இன்னைக்கு.
முதல்ல உங்களுக்கு சண்டை மாதிரி தெரியும், ஆனா கடைசியில பார்த்தா அது நன்மை முடியும். அப்ப நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, ஆ நாரதர் வந்து இவ்வளவு பண்ணாரே, அப்ப இந்த நன்மைக்காக இவ்வளவு செஞ்சிருக்காரா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
அப்ப இந்த வேள்விமலை சாரலுக்கு நற்கலம் பண்றதுக்காண்டி வந்து அருமையான விளக்க சாமி.
கண்டிப்பாக முறையிலே. ஆமா,
அப்ப நாங்க ஊர்கள்ல கத்தி எடுத்து கிளம்பணும்,
நான் என்னுடைய புத்தியால அந்த தடுத்து நிறுத்திடுவேன்.
நாங்க அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா,
என்னுடைய அறிவால் அவர்களுக்கு ஒரு நல்வழி காட்டுவேன்.
நாங்க கம்பு எடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்க கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா,
ஏ அன்பால திருத்துவனி அவங்கள வாய் சொல்லாலே அவர்களுக்கு தான் பதில் கொடுத்துருவேன். அவ்வளவு பெரிய, அதாவது எதை எப்படி இதனை இதனால் இவன் ஒழிப்பான் என்று ஆய்ந்து அதனை அவர்கள் விடுகின்றானே வள்ளுவன்.
இப்ப உங்களை கூட சொல்லலாம்.
முள்ள முள்ளால எடுக்கணும்.
என்ன உங்களை கூட ஊனா சூனா போனா நானா தோனா என்று சொல்வார்.
டேய் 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 வாய முடியா போய் நல்ல பேச்ச மாதிரி என்ன என்ன வச்சு பேசுறடி? இவ்வளவு ஆண்கள் பெண்கள் கூடி கூடி திருச்சபையில ஊனா சூன் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க நீ.
ஊனா சூனா
ஊனா சூனாவா? பேச்சே சரியில்லையே.
எங்க நாடக உலகம்
எரியா இரி, அது என்ன சூனா? ஊனான்றது எனக்கு பேரு அர்த்தம் என்ன?
உலகம்.
அந்த ஊன்றது உலகன்ற வார்த்தையா?
ஆமா, சுற்றுவது பொது நலம் தொண்டன்.
அப்ப சூ என்றால் போ நா தோ.
உலகம் சுற்று பொது நல தொண்டன். நான்
உண்மையிலேயே இல்ல, எவ்வளவு பெரிய வாக்கியத்தை ஐந்தெழுத்து மந்திரம் போல, நமச்சிவாய அஞ்செழுத்து மந்திரம், ராமஜெய அஞ்செழுத்து மந்திரம். இன்னும் படித்தவர்கள் சொல்லுவாங்க வவல்ஸ் ஏஇ ஐ ஒய் சொல்லுவாங்க, அதுவும் அஞ்செழுத்து தான்.
ஐயோ
ஏன்னா படித்தவர்களுக்கு அதெல்லாம் தெரியும். ரொம்ப படிச்சால் போல தெரியும். அப்பு அப்பு ரொம்ப படிச்சு போல போல இல்ல இல்ல நல்லா சொல்றீங்க.
ஏதோ ஓரளவு
அந்த அஞ்செழுத்து மந்திரம் மாதிரி என் வார்த்தையை, என்னுடைய வாழ்க்கையை, என் தொழிலை, என் பேரை சுருக்கத்தில் வச்சுக்காரு பாருங்க. உலகம் சுற்றும் பொது நல.
தொண்டன்.
பரவாயில்லையா? உண்மையிலே சொல்றேன், இப்பேற்பட்ட வாசகத்தை சுருக்கி சொன்ன இந்த ஊர்ல உன்னைய போல ஒரு மூணா பூனா நான் பார்த்ததே இல்லடா.
என்ன கேட்கல?
பூனா பூனா பூனா
மூணா போடா.
மரியாதை பேசுற, யாரு பார்த்த போட்டோ பண்ற? டேய் இங்க வா, எப்படி எதுக்கு டேய் டேய் கூறு கட்டவனே.
இவ்வளவு பெருமையா சொல்லிட்டு அஞ்சலத்துல மூணா பூனாவா?
டேய் இங்க வாயா இங்க. ஏன் இப்படி கோவப்படுற? பதறாத பதறாத காரியம் சிதறாது, பதறாத காரியம் சிதறாது.
ஏ மூணா பூனா இல்லையா?
இப்ப எதுக்கு நீ கோவப்பட்ட?
பெண்கள்லாம் என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
மூணா பூனா
இல்ல நினைக்க மாட்டாங்க. நான் சொன்னா அதுக்கு அர்த்தம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
என்னது?
முக்கியமான புள்ளியா நீ?
அதான் ரெண்டு எழுத்தா?
அவ்வளவுதான்.
உங்களை மாதிரி ஒரு கேனா பூனா
நல்லா வந்துடும். அதான் ஏன் போனா?
இல்ல, கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க பாருங்க.
ஆனா பதினடி பதினடி கொடுக்கறதுல இப்ப கூட ஒரு சூனா சூனா நான் பார்த்தது இல்ல.
என்ன ரெண்டு சுனாவா?
சுறுசுறுப்புடா.
ஓ, முழக்கங்காலி என்ன முழக்கங்காலி?
அப்படி சுறுசுறுப்பா பேசுறீங்க இல்லையா? அப்படியே ஏன்னா சில வார்த்தைகளை சுருக்க சொல்லும் போது வேற மாதிரி தெரியும்.
சரி தீ ஏண்டா நெல்லை கொட்டுனா அள்ளிடலாம், சொல்ல கொட்டுனா அள்ள முடியும்.
நான் தமிழிலே பல அர்த்தங்கள் கொண்ட வார்த்தை ஆஹ் அள்ள முடியாது.
தீனா சுட்ட புண் உள்ளார்.
ஆறாதை நாவிலா சுட்டவடு. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். கொல்லக்கூடிய வார்த்தை விட்டு விட்டு வெல்லக்கூடிய வார்த்தையாக வெட்டியாக பேசுவோம் அப்படின்னு அடிப்படையில் நான் வந்திருக்கேன். சரி, என்ன பத்தி கேட்கிறேன்? நீங்க யாரு?
எங்க ஆத்தாளுக்கு மையன்.
நான் அதை கேட்கல. நீ ஆத்தாளுக்கு வேணா இல்ல பக்கத்து வீட்டுக்காரிக்கு வேணா உங்க அப்பா அதை நான் கேட்கல. நீங்க யாரு? யா
நான் எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் பிறந்த மையன்.
ஏய், உங்க அப்பனுக்கு பிறந்தே நீ அடுத்த வீட்டுக்காரன் பிறந்தா என்ன கேட்டனா?
ஆ
நான் அதை கேட்கலையா. நீங்க யாரு? எவ்வளவு மரியாதை கேட்கிறேன்.
நான் ஆம்பளை.
ஏடா நீ பொம்பளை பையன் நல்லா கேட்டு ஏதாவது அப்படி கேட்டா தான் இல்லையா நான் ஆம்பளை தான் சொல்லணும்.
ஆ
நான் அதை கேட்கல. தாங்கள் யார்? எவ்வளவு மரியாதையை கேட்கிறேன்.
பேரை கேட்குறீங்களா யாருன்னு கேட்குறீங்களா?
நீங்க யாரு?
நான் நான் தான்.
நான் தானா? என்ன நான் தான்? அதைத்தான் கேட்கிறேன். நீங்க யாருன்னு?
நான் நான்
அதான் உங்களை தான் கேட்கிறேன். நீங்க தானே?
நான் தான்.
யார் நீங்க?
என்ன
நான் யாரு
எனக்கு எதுவும் தெரியலையே.
அப்படி சொல்லியா? நீ யார், நம்ம யாரு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அந்த உடல் ஒரு தாயும் தகப்பனும் கொடுத்தது, இந்த உயிர் கடவுள் கொடுத்தது, கல்வி வாத்தியார் கொடுத்தது, வேலை முதலாளி கொடுத்தது, சம்பளம் வந்து கொடுக்கிறியா.
கொடுத்தது,
உலகத்துல எல்லாமே கடைசியில் நம்மளை பெற்று முதல் முறையாக தாயிடம் இருந்து தூக்கியது யாருன்னு தெரியாது, குளிப்பாட்டுறது யாருன்னு தெரியாது, கடைசியில் செத்த பின்னால நம்மளை குளிப்பாட்டுறது யாருன்னு தெரியாது, தூக்கிட்டு போறது யாருன்னு தெரியாது. இப்ப சொல்லுங்க, நம்ம யாரு தெரியாது. அதான் வாழ்க்கை பதில். அதனால இந்த உலகத்துல எதுவும் தெரியாத வாழ்க்கையை தெரிய வைக்கணும் அப்படின்னா சில நேரங்களில் சிந்திக்க வேண்டும்.
ஓ
அப்படி சந்திப்பதற்கு சிந்திப்பதற்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா இதை இடத்துல சிந்திக்க வைக்காம யார் இருக்கா? வேற சத்தம் கடிக்க வரும்பொழுது ஒருத்தர் யார், இன்னொருத்தர் யார், இன்னொன்று
ஒருவருக்கு இருவர் உள்ளே இருக்கிறார். ஒன்று என் கூட பரவாத சகோதரி, இன்னொருத்தி நான் கூடுவதற்கு பிறந்தவள்.
என்ன ஆட்டம் காடுதே,
இயல் இசை நாடகம் அல்லவா?
அத்திவாரம் ஆட்டம் காட்டுச்சுன்னா கட்டடம் தாங்காத பாத்துக்க.
இல்ல பேச மாட்டேன், நல்லா இருக்கு ஃபினிஷிங்.
எங்க வீக்க திரும்ப தெரியுது. சரி இருக்கட்டும், பார்க்கலாம், வர சொல்லியா.
முதல்ல யார பாக்குறீங்களா? வாமா சப்ப விட்ட
நீ செய்யறது அந்த பிள்ளை
ஏ நம்மாலு அரைக்கால் பாவட
ஓடியாம அரப்ப விட.
ராத்திரி நேரத்து பூஜையில்
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆதினமாராதனை ஆ அது சுகவேதனை ஆதினமாராதனை ஆ அது சுகவேதனை. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உங்கள் பூங்காவனம். பூக்கள் அங்கே வீசும் மனம் காற்றில் வந்த காதல் ஸ்வரம். ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆதினமாராதனை ஆ அது சுகவேதனை.
தேகம் எங்கும் தேனூறுது, தீயில் மனம் போராடுது. லா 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 லா. தேகம் எங்கும் தேனூறுது, தீயில் மனம் போராடுது. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆதினம் ஆராதனை, அது சுகவேதனை, ஆதினம் ஆராதனை, அது சுகவேதனை.
ஏமா
என்னை எதுக்கு மாமா அழைத்தீர்கள்?
என்ன ஸ்கூலுக்கு போனதோட வந்துட்டியா?
மாமா இது எதுக்கு மாமா?
அதுக்கு தான்
ரொம்ப குடுக்காத.
ஏனுங்க மாமா?
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காரு
எனக்கு நான் ரொம்ப அடக்கமான பெண்மணி தானே மாமா.
சொன்னாங்க சன் டிவில.
என்ன மாதிரி ஒரு அடக்கமான பெண்மணி
அடக்கமான பொம்பளைன்னா சுடுகாட்டுல தான் பார்க்கணும்.
மாமா. இந்த பாவாடை நல்லா இருக்கா?
ஏம்மா நல்லா இருக்கு.
சட்டை நல்லா இருக்கா?
இங்க ஒரு சல்லிக்கட்டு காலம் இருக்கு விடவா?
எல்லாத்தையும் அமுத்து போட்டு வா, அதை விட நல்லா இருக்கு.
மாமா யாரு வந்திருக்கா?
நம்ம பிரம்மா போட்டு குத்துறவர் பிரம்ம புத்திரர்.
என்ன குத்துற? ஓ, நாரதர் மகாமுனிவரா?
ஓ நாரதர்ல அவங்க அப்பா பேர் பிரம்மா, பி நாரதர்.
என்னை பார்க்கணும் என்று சொன்னாரா?
உன்னை பார்த்து உனக்கு இது வழங்கணுமா?
என்னை மாதிரி அடக்கமான பெண்மணியை அந்த மகாபிரபு பார்க்க வேண்டுமா?
உனக்கெல்லாம் திருப்பவன
அழைத்து வாரும்,
திருப்பவன சந்தையில செலவு வைக்கணும்.
அழைத்து வாரும், ஓவராக பேசாத.
வாங்க சாமி மூக்கையா.
அப்பனே ஞான பண்டிதா,
ம், நடிக்கிறா பாரு.
ஞான தண்டிதாவா
இறைவன் அருள் எனக்கு வேண்டும் அப்பனே.
அடே
நாரதர் மகாமுனிவரை காண எனக்கு ஆயிரம் கண் வேணப்பனே. இந்த மகாமுனிவரை வாழ்த்தி பாட வேண்டும் என்றது எனக்கு ஒரு குடுப்பனை அப்பா.
முத கீக்கண்ணாட
மாமா நான் பாட வேண்டும் என்றால்
ஏம்மா
ம்
நீங்க குலவை போட வேண்டும் மாமா.
நான் குழவை போட வேண்டுமானால் நீ பாவடை அவுத்து போட வேண்டும்.
என்ன பேசு
உம்
சுவாமி?
ம்
வடக்க சூலம் தெற்க வந்து நில்லுங்க.
நாதான்
நேற்று ராத்திரி தூக்கம் போச்சடி, நேற்று ராத்திரி தூக்கம் போச்சடி, அவோஜ் வானர்களி அச்சா அச்சா பச்சை கிளி அம்மாடி அத்தாடி ஒன்னாலதான்.
அம்மா சும்மா அம்மா சும்மா
நேற்று
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி தங்கச்சி,
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி. அச்சாரத்தை போடு கச்சேரிய கேளு, அச்சாரத்தை போடு கச்சேரிய கேளு. இருக்கு சில்லுன்னு இருக்கு சந்தனத்தை பண்ணி வச்ச தேரு. என்னோடுதான் ரோஜா, உன்னோடுதான் ராஜா. நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி.
உங்க உங்க எத்தத்தா
நேத்து ராத்திரி தூக்கம் போச்சுடி. அடிக்குது குளிரு,
அத சொறி அத சொறி
தடுக்குது தளிரு.
இத சொறி இத சொறி
அடிக்குது குளிரு,
அத சொறி அத சொறி
துடிக்குது தளிரு.
இத சொறி இத சொறி
முல்லை பூங்கொடி
என் அம்பை தேடுது
கொம்பை போல அன்பை தேடுது. கட்ட பொம்மை தேரா,
சாமி எத்த தண்டி வீரா
கட்ட பொம்மை தேரா.
தண்டி வீரா.
அடிக்குது குளிரு,
அத சொறி அத சொறி
தடுக்குது தளிரு.
இத சொறி இத சொறி. எவடா கொடுத்த?
காலையில நாலு மணிக்கு இந்த பாட்டை போடுங்க, சூப்பரா வாத மாதிரி.
அரே ஆ ஆ ஆ
சாமி குளிக்க போயிருக்காரு.
சொல்லு மாமல் உனக்கு தானே.
சாமி டெட்டால் சோப்பு போடுங்க.
சாமிக்கே மூட வந்துருச்சு.
இல்ல
சாமி ஒரு மாதிரி கிறக்கமா இருக்கீங்களே.
இல்ல இவங்க நான் எத்தனையோ ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நாலு பெண்கள் தேவ இந்திர சபையில் ஆட பார்த்திருக்கேன்.
இது
அந்த ஆட்டம் என்னோட ஆட்டம்
என்ன தூமை?
திலோத்தமை.
இது சரியான பூமை,
அப்படி ஆட்டத்தை நான் பார்த்திருக்கேன். ஆனா இந்த காம களியாட்டத்தை நான் பார்த்ததே இல்லடா. உண்மையிலேயே என்னடி நெளிக்கிற, ஒரே ஒரு தெரிச்சு போயிரு, தெரிச்சு போயிரு.
சரியான பூதி கந்தா.
நான் இருக்கிற நிலைமையில நான் நாற்பது நாள் விரதம் இருக்கேன். மரியாதையை காப்பாத்திக்க.
ஏய் கையா
சரி போனா போயிட்டு போதே.
வாடா, எதுக்கு மரியாதை எட்டு போங்க.
எப்ப போய் பாம்பை பிடிக்கிற? காலையில பள்ளிக்கூடத்துக்கு போறது இல்ல, பாத்துருவேன். சீயக்கா ஓட்டு கழுவுடா.
என்ன
இந்த பாட்டு பாடி ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்க.
என்ன சாமி தள்ளிட்டு போயிட்டாரு தங்கச்சி?
ரொம்ப அடக்கமா இருக்கும்.
ஓசை மெல்ல மெல்ல கலியிட கதிரக புழு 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 என்ற காத்து வீசுது.
சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறுமிகள் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வர்ண பூந்தோட்டம்.